tnpscgroup4 தேர்வு மாதிரி வினாவிடை திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும். 5 எண்களின் சராசரி 32. அவ்வெண்ணில் ஒன்றை நீக்கும்போது சராசரியில் 4 குறைந்தால் நீக்கப்பட்ட எண்ணை காணவும். 48 விடை. ஒரு வருடத்திற்கு முன்பு தந்தையின் வயதானது மகனின் வயதைப் போல 8 மடங்காகும். தற்போது தந்தையின் வயது மகனுடைய வயதின் வர்க்கத்திற்கு சமம் எனில் மகனின் தற்போதைய வயது என்ன? 7. C option. தாய் மற்றும் மகனின் வயதின் விகிதம் 7:2. 5 வருடங்களுக்கு முன்பு அவர்களின் வயதின் பெருக்கல் பலன் 150 எனில் தாயாரின் வயது என்ன? 35. அருள்மொழிக்கும் தமிழினிக்கும் உள்ள வயது வித்தியாசம் 12 ஆண்டுகள். அவர்களின் வயது விகிதம் 3:5 எனில் தமிழினியின் வயது எத்தனை? 30. 7 அடுத்தடுத்த எண்களின் சராசரி 20 எனில் மிகப்பெரிய எண் யாது? 23. எக்ஸ் மற்றும் ஒய்யின் தற்போதைய வயதின் கூடுதல் 68 வருடங்கள். 4 வருடங்களுக்கு முன்பு அவர்களின் வயது விகிதங்கள் 17:13 எனில் 6 வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயதின் கூடுதல் என்ன? 80. கொடுக்கப்பட்ட இரு எண் 96 மற்றும் 404இன் மீ.பொ.வ 4 எனில் இவ்விரு எண்களின் மீ.பொ.மாவின் மதிப்பு 9699, 9696. 4, 7 மற்றும் 13 ஆகிய ஒவ்வொரு எண்ணாலும் வகுபடும் போது மீதி 3 தரக்கூடிய மிகப்பெரிய 4 இலக்க எண் 9831. எக்ஸ் மைனஸ் 6 ஆனது x square minus 2x minus 24 மற்றும் x square minus kx minus 6 இவற்றின் மீ.பொ.வ எனில் எக்ஸின் மதிப்பு 5. 2/3, 3/5, 4/7 மற்றும் 9/13இன் மீ.பொ.மாவை கண்டுபிடி. விடை 36. 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர், 1 மீட்டர் 60 சென்டிமீட்டர் மற்றும் 4 மீட்டர் அளவுகளை கொண்ட கயிறுகளின் நீளங்களை சரியாக அளக்கப்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம் 40 சென்டிமீட்டர். பின்வருவனவற்றிற்கு மீ.பொ.மா காண்க. X cube minus 27, x minus 3 whole square, x square minus 9. விடை x minus 3 whole squared, x plus 3, x squared plus 3x 9.
இரு எண்களின் மீ.பொ.ம 432 மற்றும் அவற்றின் மீ.பொ.ம 36. ஒரு எண் 108 எனில் மற்றொரு எண் 144. 48 வினாடிகள், 72 வினாடிகள் மற்றும் 108 வினாடிகளுக்குப் பிறகு மூன்று வெவ்வேறு சாலை குறுக்கு வெட்டுகளில் போக்குவரத்து விளக்குகள் மாறுகின்றன. காலை 7 மணிக்கு அவை ஒரே நேரத்தில் மாறினால் எந்த நேரத்தில் அவை மீண்டும் ஒரே நேரத்தில் மாறும்? 7 7:12. இரண்டு ஈரிலக்க எண்களின் பெருக்கற்பலன் 300 மற்றும் அவற்றின் மீ. பெ. க. 5 எனில் அவ்வெண்கள் யாவை? 15, 20. இரு சார்பகா எண்களின் மீ.பொ.ம.வின் மதிப்பு 5005 மற்றும் அவ்விரு சார்பகா எண்களில் ஒரு எண்ணின் மதிப்பு 65 எனில் மற்றொரு எண்ணின் மதிப்பு 77. 3, 2.7 மற்றும் 0, 9இன் மீ.சி.ம. 27. 4இன் 4% 800இன் 2% is equal to 0. B answer. 16 strawberry பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெர்ரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. 20% நஷ்டம். 20% விலை உயர்வுக்கு பின் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பின் விலை 96 எனில் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பின் அசல் விலையை காண்க. 80 ரூபாய். ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் என்பது எத்தனை சதவீதம் ஆகும்? பி ஆன்சர் 3 1/3%. ஒரு ஒலிபெருக்கியை ரூபாய் 768க்கு விற்பதால் ஒரு நபருக்கு 20% நட்டம் ஏற்படுகிறது. 20% லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும்? 1152. ஒரு தேர்வை 900 மாணவர்களும் 600 மாணவிகளும் எழுதினார்கள். அந்த தேர்வில் 70% மாணவர்களும் 85% மாணவிகளும் தேர்ச்சி பெற்றனர் எனில் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் மொத்த சதவீதத்தை காண்க. 24%. தொடர் தள்ளுபடிகள் முறையே 10%, 20% என்றவாறு ஒரு தொலைக்காட்சி பெட்டிக்கு கொடுத்து 14,400க்கு விற்கப்படுகிறது எனில் அதன் குறித்த விலை என்ன? 20,000. ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் ஏ மற்றும் பி ஆகிய இரு நபர்களில் ஏ ஆனவர் 192 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் 58% பெறுகிறார் எனில் பதிவான மொத்த வாக்குகள் எவ்வளவு? 1200. ஒருவர் ஒரு நாற்காலியை 1500க்கு வாங்கினார். தள்ளுபடி 100 அளித்த பின் 250ஐ லாபமாக பெறுமாறு விற்பனை செய்ய விரும்பினார் எனில் நாற்காலியின் குறித்த விலை எவ்வளவு? 1850.
ஒரு பள்ளியில் 560 மாணவர்கள் உள்ளனர். அதில் 320 பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியிலுள்ள சிறுமிகளின் சதவீதத்தை கண்டறியவும். 42.86%. ஒருவர் 300 ரூபாய்க்கு 75 மாம்பழங்கள் வாங்கி அவற்றில் 50 மாம்பழங்களை 300க்கு விற்பனை செய்கிறார். அனைத்து மாம்பழங்களும் விற்பனையான பின் அவரது லாபம் காண்க. 150. அசல் 46,000 ஆனது ஒரு ஆண்டு 9 மாத காலத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையான 52,440ஆக உயர்ந்தது எனில் வட்டி வீதம் 8%. ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் ரூபாய் 8,880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7,920ஆகவும் மாறும் என்றால் அசலானது டேஸ் ஆகும். 6,000. 32,000 அசலுக்கு 2 ஆண்டு.